ஹலோ மக்களே, welcome back. Big Bossல வந்து வன்மம் நாளுக்கு நாள் கூடிட்டே போகுது. அதாவது ஷோ முடிய போகுது. எல்லா சீசன்லேயுமே இந்த டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா entertainment ஃபேக்டர் அதிகமாகும், பாசமலைகள் அதிகமாகும், சமாதான புறாக்கள் அதிகமாகும் அப்படின்றது. பட் இந்த சீசன் ரொம்பவே டிஃப்ரெண்ட். அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டாக வந்து நடந்துட்டுருக்கு. அதுவும் Poornima வந்துட்டு போனதுலேருந்து Maya ஃபுல் வன்ம குயினாக வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாம் மக்களே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vishnu வை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் Poornima பேசுனதை வச்சு Maya கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யாரை அடிக்கணும், யாரை வெளியே தூக்கணும், அவங்களோட elimination கெயின் அகெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட கமல் சார் வந்து என்ன ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் யூஎஸ்பி யார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட Dinesh வந்து யாரை சொல்கிறாங்கன்னா vichitra அவர்கள். நெகட்டிவோ ப்ளஸ்ஸோ எல்லாத்துக்கும் vichitra தான் அப்படின்ற மாதிரி Dinesh முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அவங்களுக்கு அவங்களோட கெத்து தான் யூஎஸ்பி அப்படின்னு vichitra அப்படியே ஒரு பயங்கர ஷாக்கிங் மூமெண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்றது. அவங்களுக்கு அடுத்தது Maya. Maya வந்து யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணியை சொல்கிறாங்க. பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா raveena தான் அவங்களோட யூஎஸ்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம உண்மையை வேலிடாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maya அவர்களுக்கு யூஎஸ்பி யாரு? Poornima தான். அதில் வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அதையும் நம்ம வந்து வேலிடாக சொல்லியிருந்துக்கணும். அதான் சொல்ல, இந்த Bigg Boss வீட்டை பற்றிக்கும் ஒருத்தன் இன்னொருத்தனை கமெண்ட் பண்ணுறான்னா அவன் என்ன பண்ணணும்னா கண்ணாடியை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு அவன் கமெண்ட் பண்ணான் அப்படின்னா வேலிடாக இருக்கும் அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட vichitra அவங்க வந்து Maya வை சொல்கிறாங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் entertainment அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதாவது அதை சொல்கிற Maya வை எந்த அளவுக்கு ப்ளஸ் பண்ணி மேலே தூக்கி விட முடியுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க Bigg Boss அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அந்த கிளாப்ஸை வச்சு எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளால் பார்க்கப்படுது. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maya வந்து ரெண்டாவது யாரை சொல்கிறாங்கன்னா vishnu அவர்களை. என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு எப்போ யாரை எப்படி யூஸ் பண்ணி ஒரு அவருக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட். ஸோ நேற்று Poornima நெகட்டிவாக பண்ணுது, அப்புறமா நவீன் உள்ளுக்கு வரும்போது சொன்னதுன்னு எல்லாருமே பின் பாயிண்ட் பண்ணுறது அந்த ஒரு பாயிண்ட்டை தான். ஸோ அதனால அவரை அடிக்கணும் அப்படின்றது வந்து பொண்ணுங்களை யூஸ் பண்ணி அவர் இது பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை வச்சு அவங்க வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ vishnu யாரை சொல்லியிருக்காருன்னா archana வை. காரணம் என்ன, அவங்களுக்குள்ள ஒரு இன்னசென்ஸ் இருக்கு, அது இந்த Bigg Boss வீட்டுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட். அதாவது எந்த ஒரு இன்னசென்ஸே இவர் வந்து ஃபேக்காக இருக்கா, ட்ராமா ஆடுறா அப்படின்னு சொன்னாரோ அந்த ஒரு இன்னசென்ஸியை வச்சு இன்னைக்கு archana வை புகழ்ந்து தள்ளுறாங்கப்பா எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் யூஎஸ்பி அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லப்படுறது. அதாவது Maya அவர்களுக்கு யூஎஸ்பி மெயினாக Poornima அவர்கள், அதை விட ஒரு ஹைலைட் யார் அப்படின்னா நம்மளோட கமல் அவர்களும் சேனலும் தான். ஸோ அவங்களோட யூஎஸ்பி இல்லாமல் Maya இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. இப்போ டைட்டில் வேற அடிக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பாயிண்ட்டை கரெக்டாக கமல் அவர்கள் கேட்டது வந்து வேலிடாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.